அருமை அண்ணன் ராயபுரம் மனோ அவர்களுக்கு உங்க அன்பு பெற வந்திருக்கிறேன். அதே போல வருகின்ற 2024 தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி திமுக சாவு மணி அடிக்கக்கூடிய தேர்தல். திமுக என்றாலே அராஜகம், ஆபாச பேச்சுகள், பெண்களுக்கு எதிரான கட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான ஆட்சி, இஸ்லாமியர்களுக்கு பிற்பட்டோருக்கு எதிரான ஆட்சி. நான் இன்னொன்னு சொல்றேன், இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கீங்க. திமுக காரர் ஒரு மூதாட்டி போயிட்டு துரைமுருகன் கிட்ட 1000 ரூபாய் வரவில்லையேப்பான்னு கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்? சில்லறை மாட்டிக்கிட்டு இருக்கோம்னாரு. அதே போல அவரின் மகன் கதிரானந்த் அவர்கள், நீங்க மஞ்சள் பூசிட்டு வரீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி பூசிட்டு வரீங்க, பூ வச்சுட்டு வரீங்க, நாங்க போட்ட பிச்சையில தான் நீங்க அழகா இருக்கீங்கன்னாரு. இவங்க எல்லாம் வந்து மீண்டும் ஓட்டு கேட்க வந்தா நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஓட ஓட ஓட்ட வேண்டும் திமுக. திமுக என்றாலே அராஜகம், தீய சக்திகள். இன்னொரு அமைச்சர், ஒரு தாய்மார்கள் வந்து போய் மனு கொடுக்க போனாங்க. KKSSR அவர் ஒரு அமைச்சர். அந்த மூதாட்டியை பார்த்து நீ எஸ்சி பொம்பளை தானே உட்காரு என்றாரு. இந்த ஆட்சி வந்து காட்சி அளிக்கும் ஆட்சி, பொம்மை முதலமைச்சராக நடத்தப்படும் ஆட்சி. அண்ணன் edapadiyar நிச்சயமாக 2026 முதலமைச்சராக வருவார். 2024 தேர்தல் பிள்ளையார் சொல்லி நான் இன்னொன்னு சொல்றேன், ராயபுரம் மனோ அண்ணன் அவர்கள் வந்து உங்களுக்காக விலைவாசி ஏறி போச்சு, அதே போல நகை கடன் ரத்துனாங்க, கல்வி கடன் ரத்துனாங்க, எதுவுமே செய்யல. எந்த விதமான நல்ல திட்டங்களும் 3 வருடங்கள் வரவே இல்லை. இங்க எவ்வளவோ பிரச்சனைகள். வட chennaiயில மிக்ஜாம் புயல் வரும்போது எத்தனை பேர் தத்தளிச்சீங்க, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டீங்க? உதயநிதி ஸ்டாலின் வந்தாரா? ஸ்டாலின் அவர்கள் வந்தாரா? யாராவது திமுக இருந்து வந்தாங்களா? வரமாட்டாங்க. ஒரு அம்மா வந்து பிஸ்கெட் கூட கிடைக்கலையேன்னு சொன்னா ஒரு எம்எல்ஏ வந்து பிஸ்கெட் பாக்கெட் தூக்கி எறிஞ்சிட்டு போறாரு, பிச்சை போடுறாரு. திமுக என்றாலே நீங்க எல்லாம் வந்து எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க இந்த தேர்தல்ல? தெரியவில்லையே, எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க? திமுக இளைஞர்களை பார்த்து நான் உங்களுக்கு நல்ல திட்டங்கள் செய்யறோம்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து இளைஞரின் பட்டாளத்தில் அவர் வந்து பெரிய வந்து ஒரு சிம்பல் மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு நான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிடுறேன்றாரு. நீட் தேர்வு ரத்து வந்த உடனே நீட் தேர்வு ரத்துனாரு, செஞ்சாரா? எல்லா இடத்துக்கும் வந்து செங்கல் தூக்கிட்டு போறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனா 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்களோட உறுப்பினர்கள் வந்து டெல்லியில இருக்காங்க. மோடி ஒவ்வொரு வாட்டி தமிழகத்துக்கு வரும்போது வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு welcome மோடின்றாங்க. நீட்டுக்கு வந்து ஏன் ரத்து செய்ய முடியல? அந்த பேசியிருக்கிறார், edapadiyar பத்தி பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், உதயநிதி சொல்றாரு இவங்க எல்லாம் வந்து படுத்துக்கிறாங்க, முட்டி போடுறாங்க. நம்மளுக்கும் பேச தெரியும், ஆபாசமா பேசுறேன், ஆனா பேச மாட்டோம். ஏனென்றால் நம்ம எல்லாம் அம்மாவின் பிள்ளைகள். நான் கேட்கிறேன் உதயநிதி ஸ்டாலின், நீங்க சொல்றீங்க அவங்க முட்டி போடுறாங்க, இவங்க முட்டி போடுறாங்கன்னு. உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டாரு? உங்க தாத்தா செஞ்ச திருமணம் எல்லாம் லீகலான சட்டப்படியான திருமணமா?
வந்த வாரிசுகள் சட்டப்படியா வந்திருக்கீங்களா? நாங்களும் கேட்கலாம், ஆனா கேட்க மாட்டோம். ஏனென்றால் நம்ம அம்மா வழி வந்த பிள்ளைகள். அதே போல இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வட chennai யில பாத்தீங்கன்னா எண்ணெய் கசிவு ஏற்படும் போது யாராவது திமுக காரங்க வந்தாங்களா? ஆயில் ஸ்பில்னு சொல்லுவாங்க. அது சுகாதாரத்துறை வந்து எப்படி கையாண்டிருக்க வேண்டும்? உடனடியாக களத்தில் இறங்கி இருக்க வேண்டும். வந்தாங்களா? வரமாட்டாங்க. அதே போல நான் இன்னொன்னு கேட்கிறேன், போதை பொருள் மாநிலமாக மாத்தின கட்சி திமுக கட்சி. கோலமாவு குடும்பம்னா கருணாநிதி குடும்பம். கோலமாவு கோகிலா படம் பார்த்திருக்கீங்களா? கோலமாவு கோகிலா படம் வந்து கஞ்சா பற்றிய ஒரு கதை. அதே போல திமுக வந்த உடனே தமிழகத்துல 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ட்ரக்ஸ் வியாபாரம், போதைப் பொருள் வியாபாரம் செய்யறவர் திமுக உயர்ந்த பதவியில் இருக்கிற ஜாஃபர் சாதிக் அவர்கள். திமுக வந்து இளைஞர்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே போல வடசென்னை சார்ந்த ஒரு பெண்மணி பிரியா என்று கால்பந்து வீராங்கனை. இந்த விஷயம் நான் சொல்லி ஆகணும். அந்த பெண்மணி வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த பொண்ணு வந்து ஒரு கால்பந்து வீராங்கனை, ஏழை எளிய குடும்பத்துக்கு சார்ந்த கால்பந்து வீராங்கனை. அந்த பொண்ணு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் கால் வலின்னு அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்த்து தெரிவிப்பாரு, பிறந்தநாள் வாழ்த்து சொல்வாரு. 2 நாளுக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணோட இழப்பு. ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து எந்த விதமான நஷ்டீடும் கொடுக்க உங்களில் ஒரு பெண். திமுக என்றாலே நீங்க வந்து வந்தாலே நீங்க வந்து விரட்டி அடிக்க வேண்டும். நம்ம ராயபுரம் மனு அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை நீங்க ஜெயிக்க வைக்க வேண்டும். எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க? தெரியவில்லை. எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க? அண்ணன் edapadiyar அவர்கள் வந்து யோசித்து ஆராய்ச்சி செய்து நல்ல உணர்ந்து ஒரு நல்ல வேட்பாளர் உங்களுக்கு கொடுத்திருக்கார். நிச்சயமா நான் சொல்றேன், உங்களோட குரலாக நீங்க கூப்பிட்ட உடனே ஓடி ஓடி வரும் ஒரு வேட்பாளராகவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நிச்சயமா வந்து வருவார். இது வந்து ஒரு வெற்றி விழாவாக நான் கருதுகிறேன். நிச்சயமாவே உங்களுக்கு நாடாளுமன்றத்தை ஜெயிச்சதுக்கு நான் வாழ்த்து சொல்ல இப்பவே கடமைப்பட்டிருக்கேன். ஏனென்றால் வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனு அவர்கள் தான் டெல்லிக்கு போக போகிறார். இந்த தேர்தலோட தாரக மந்திரம் என்ன தெரியுமா? மோடியா எடப்பாடியா? நான் கேட்கிறேன், மோடியா எடப்பாடியா? மோடியா எடப்பாடியா? ஒற்றை விரலால ஓங்கி அடிப்போம். அதே போல இன்னொருத்தர் இருக்காரு பாஜக அண்ணாமலைன்னு சொல்றாங்க. அவர் சமூக வலைதளங்கள்ல அம்மாவை விமர்சிக்கிறாரு, ஐயாவை விமர்சிக்கிறாரு, அதிமுக விமர்சிக்கிறாரு. நான் கேட்கிறேன், அம்மா வந்து 6 முறை முதலமைச்சர், அண்ணாமலை வந்து கவுன்சில் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காரா? அம்மா பத்தி பேசுற அண்ணாமலை மூஞ்சி முகர்கட்டையா? அண்ணாமலை பேசலாமா அப்படி? அதே போல அதிமுக கட்சி வந்து தமிழகத்துக்கு வசந்தம் கொடுத்த கட்சி. அனைத்து மக்களும் வளர்ச்சி பெற்றாங்கன்னா அது அதிமுக ஆட்சியில வளர்ச்சி பெற்றாங்க. நம்ம அடையாளம் காட்டினதுனாலதான் பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. நான் நிச்சயமா சொல்றேன், இப்ப வந்து கள்ள உறவு நம்மளுக்கு சொல்றாங்க, பாஜகவுக்கும் அதிமுக கள்ள உறவுன்றாங்க. கள்ள உறவு என்றாலே கருணாநிதி குடும்பம், கள்ள உறவு என்றாலே திமுக ஆட்சி. எப்பவுமே மாமரத்துல வந்து தாமரை மலராது. சோ பாமகவும் பாஜகவும் பக்கத்துல வச்சுட்டு திமுக விரட்டி அடிச்சுட்டு ரெட்டை இலைக்கு வாக்களிச்சு நம்ம ராயபுரம் மனு அவர்களை வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை நீங்க எல்லாம் ஜெயிக்க வைக்க வேண்டும். இந்த வாய்ப்பை கொடுத்த ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கும் ராயபுரம் மனோகரன் அவர்களுக்கும் edapadiyar அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.